அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே, மீண்டும் ஒரு வாய்ப்பு. மகளிர் உரிமை தொகை விண்ணப்பிக்க தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி ரேஷன் அட்டையில் என்ன ஒரு புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள், நாளை என்ன கடைசி நாட்கள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றியும் பொங்கல் பரிசு தொகுப்பு பற்றியும் பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழக அரசின் மகளிர் உரிமை தொகை செப்டம்பர் மாதம் 2023ஆம் ஆண்டு முதல் கொடுக்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் இந்த திட்டத்திற்கான ஜனவரி மாதம் மட்டுமல்லாமல் வரக்கூடிய ஜூலை மாதம் 2024ஆம் தேதி வரை இதற்கு விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டாங்க. 1,63,00,000 பேர் இதற்கு விண்ணப்பித்தாங்க. அதில் விண்ணப்பித்த 1,05,00,000 பேருக்கு இந்த விண்ணப்பங்கள் பெறப்பட்டு அவர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 வழங்கப்பட்டு வராங்க. இந்த திட்டத்தில் விடுபட்டவர்களுக்கு மீண்டும் விண்ணப்பிக்க தமிழக அரசு தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு போட்டு கொடுக்கப்பட்டாங்க. அதன் அடிப்படையில் தற்போது ரேஷன் கடை வாயிலாக இவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டாங்க. இதனால் தனி குடும்ப அட்டை வாங்குவதற்கு மக்கள் போட்டி போட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதன் அடிப்படையில் தற்போது மீண்டும் புதிய ரேஷன் அட்டை விண்ணப்பித்து பெற்ற நபர்கள் அவர்கள் மகளிர் உரிமை தொகை பெற தகுதியான நபர்களாக இருந்தால் கண்டிப்பாக ரேஷன் கடை வாயிலாக மீண்டும் அவர்கள் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், பொங்கல் பண்டிகை முன்னிட்டு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டாங்க. இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு நாளை நாட்கள் வரக்கூடிய ஜனவரி மாதம் 25ஆம் தேதி சனிக்கிழமையான நாளை நாட்களை இதற்கான கடைசி நாட்கள் என அறிவிக்கப்பட்டாங்க. அதனால பொங்கல் பரிசு தொகுப்பு பெறாத நபர்கள் நாளை நாட்கள் அதற்கான கடைசி நாட்கள், அவர்கள் நாளைக்குள் கண்டிப்பாக பொங்கல் பரிசு தொகுப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக இந்த மகளிர் உரிமை தொகை மாதந்தோறும் ரூபாய் 1000 ஒவ்வொரு மாதமும் 5ஆம் தேதி கொடுக்கப்பட்டு வராங்க. இந்த ரூபாய் 1000 மீண்டும் விண்ணப்பித்த நபர்கள் கண்டிப்பாக அடுத்த மாதம் முதல் பெற்றுக்கொள்ளலாம். அவர்கள் தகுதியான நபர்களாக இருந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு உடனடியாக விண்ணப்பங்கள் பெறப்பட்டு ரூபாய் 1000 கொடுக்கப்பட்டன. தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். நாளை நாட்கள் இன்னொரு முக்கியமான விஷயம், அதாவது தமிழகம் முழுவதும் முகாம்கள் நடத்தப்பட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பெயர் மாற்றம், முகவரி மாற்றம், தொலைபேசி நம்பர் மாற்றம் உள்ளிட்ட பல்வேறு சேவைகளை இலவசமாக மேற்கொள்ளப்பட்டு வராங்க. 19 மண்டலங்களில் இந்த முகாம்கள் நடத்தப்பட்டு வராங்க. அதனால் ரேஷன் அட்டைதாரர்கள் பெயர் மாற்றம் செய்யப்பட வேண்டுமென்றால் கண்டிப்பாக இவர்கள் இந்த முகாமில் கலந்து கொண்டு மாற்றிக்கொள்ள வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.